இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 ரெண்டு மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது. ஜூன் ஒன்றுலேருந்து சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போ ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் ரிஷபராசியை பொறுத்தவரையில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பக்கம் ராகுவால் வந்த தொந்தரவு, இன்னொரு பக்கம் சனியால் வந்த தொந்தரவு. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ உயர்ந்த ஜாதகங்கள், ஜாதகம்லாம் சிறப்பாக இருக்கும், யோகமான ஜாதகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு நல்லதே நடக்காது, நல்லதே நடந்திருக்காது. ஜாதகத்தை பார்த்தா ஜாதகம் சூப்பராக இருக்குது அப்படின்வாங்க, நேரம் நல்லா இருக்குன்னுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் உதவுழும்.
இல்லை வேலைக்கு போனால் உதவும். அப்போது எதனால் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பாம்புடைய பிடியிலையும் சனி பகவானுடைய பிடியிலையும் போய் மாட்டிக்கிட்டார். ஒரு பாம்பு வந்து ஒருத்தரை சுற்றிக்கிட்டா எப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டா எப்படி அவனால் உயிரற்ற நிலைக்கு போயிடுவானோ, செயல்பட இய இயங்க முடியாத நிலைக்கு போயிடுவானோ, எப்படி அவனுக்கு ஒரு பயம் தொற்றுக்கும், அவனை காப்பாற்ற முடியுமா, உயிர் பிழைப்பானா, உயிரோட வெளியில் வருவானா அப்படிங்கிற சந்தேகம் வந்துடும். புரியுதுங்களா? உயிர் இருக்குது சார், ஆனால் அவன் நிலையாக வெளியே வருவானே, வெளியே வந்தால் கூட அவனால் வாழ முடியுமா, அந்த அளவுக்கு அது ஒரு பாம்பு சுற்றிக்கிச்சுன்னா அந்த அளவுக்கு ஆயிடுமா? அதை போல் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் கடந்த இரண்டு மாதங்களாக ஏப்ரல் மாதம் மே மாதம் ஃபுல்லாகவே சுக்கிரன் வந்து முடக்கத்தில் இருந்தார். உங்கள் ராசிநாதன் வந்து முடக்கத்தில் இருந்தார், ராகுடைய பிடியில் இருந்தார், ப்ளஸ் வந்து சனியுடைய பிடியில் இருந்தார். அப்போ ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்துமே கூட இன்னும் கூட முன்னேற்றம் வரல. குரு பெயர்ச்சி வந்துட்டா நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே சாமி, ஏன் இன்னும் எங்களுக்கு நல்லது நடக்கல? அவங்க ராசிநாதன் சுக்கிரன் போய் முடக்கில் இருந்தார். அந்த முடக்கு இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போது சனியுடைய பிடியிலிருந்து சுக்கிர பகவான் நிவர்த்தி அடைந்திருக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பவும் ராகுடைய தொடர்பு ஏற்பட்டாலுமே கூட இயல்பு நிலைக்கு சுக்கிரன் திரும்பி விட்டார். மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார். அதே போல் ரிஷபராசினியர்களே, இன்னொரு பக்கம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் எவரோ நிவர்த்தி அடைஞ்சு ஒரு கேந்திரம் இருக்கிறார். இதெல்லாம் ரிஷபராசிக்கு ஒரு அனுகூலமான காலம். இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகக்கூடிய காலம். ரிஷபராசினியர்களே, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, பசங்க அடங்காமல் இருக்கிறது, அல்லது பிள்ளைங்களை பற்றிய கவலைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றிய கவலைகள். இப்போ பையன் எப்படி இருக்கானே, அப்புறம் பையனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, இல்லை பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்களே, அல்லது பேர பசங்க எப்படி இருக்காங்க, நிறைய இடங்கள்ல சொல்கிற பேச்சு கேட்காம இருக்காங்க, வம்பு வழக்குகளை போய் மாட்டிக்கிறாங்க, இல்லை இது காதல் திருமணம் வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் ஏதோ தொழில் சரியாக அமையாமல். அப்போ பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. பிள்ளைகளுடைய குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். அந்த குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கும். இன்னும் சொல்லப்போனால் தைரியம் இல்லாமல் இருக்கிறது, மனசில் எப்பயும் ஒரு பயமாக பயம் சூழ்ந்திருப்பது, அந்த பயம் எல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு தைரியமான சூழ்நிலை உருவாக போகுது ரிஷபராசி நேயர்கள். அதே போல தான் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் ஒரு பெரிய பெரிய தொழில் செஞ்சாலும் சரிதான், ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறீங்க, நல்லா டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ பிஸ்னஸில் இதேன்னு இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்குன்னா கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அந்த பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். திரும்பவும் நல்லா டேக் ஓவர் பண்ணக்கூடிய வகையில் ஒரு நல்ல டிரான்சாக்ஷன் வரக்கூடிய ரொட்டேஷன்ஸு, டிரான்சாக்ஷன்ஸு, பிஸ்னஸ்ஸு, ஆர்டரு, இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் தொழில் சிறப்பானதாக அமைய போகுது. எல்லாருக்கும் சாமி எனக்கு வந்து ஃபண்டு தான் இல்லை, ரொட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்குது, ஸோ அந்த மாதிரிலாம் ஃபண்டு டிமாண்டு, அல்லது ஓடி ப்ராப்ளம், அதிகமான லோன் ப்ராப்ளம்ஸ், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது சாமி, என்னால் சமாளிக்க முடியல, ஃபோனே என்னால் அட்டன் பண்ண முடியல, அந்த மாதிரியெல்லாம் கஷ்டங்கள் இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் தொழில் செய்யக்கூடிய இடங்களில், குடும்பத்தில் அல்லது வேலை செய்ய வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் கடன் சுமைகள் இருக்குமே. ஆனால் ரிஷப ராசி நேயர்களே, கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அவங்களுடைய பிஸ்னஸ், கம்பெனி, ஃபேக்ட்ரிஸ் எதுவாக இருந்தாலும் அந்த ஃபேக்ட்ரியோ கம்பெனியோ பிஸ்னஸ் டல்லாக இருக்குது அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நல்ல முறையில் கம்பெனிகள் இயங்குவதற்கு லாபமான முறையில் லாபகரம் லாபம் தரக்கூடிய வகையில் அல்லது வந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வகையில் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய வகையில் பிஸ்னஸ் அமைய போகுது ரிஷப ராசி நேயர்களே. அதேபோல் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எனிமீஸ், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் ரிஷப ராசி நேயர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சின்னவங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம். அப்போது போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய காலம், கவனம் தேவை. அப்போ எதிரிகளால் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுது, வம்பு வழக்குகள் ஏற்படுது, இல்லை கண்ணை நீங்கள் மாட்டும் உங்கள் நிலையை உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே கூட தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் உங்களை பெல்லடிச்சு தானாக வருது அப்படின்னாக்கா அது ரிஷபராசியாகத்தான் இருக்க முடியும். அப்போ எதிரிகளிடத்திலே மிகுந்த அக்கறை, கவனம் தேவை. அதுக்கெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகம் தான் பார்த்து உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஸோ ரிஷபராசினியர்களே, மெயினாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இடமாற்றங்கள் அமையும். அதே போல் செவ்வாயுடைய காரகத்துவமான அந்த அரசு அதிகாரிகள் அவங்க எல்லாருக்குமே கூட நன்மைகள் நடக்கும். வேலையில் ஜாப் சேஞ்சஸோ அல்லது டிரான்ஸ்ஃபர்ஸோ அல்ல வெளிநாட்டு யோகங்கள், இதெல்லாம் ரிஷபராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் பெயர்ச்சியால் நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், தொழில் அமைப்புகள் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், எதிரிகளிடத்தில் மட்டும் கவனம் தேவை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி.